இந்த மாதிரி பாவக்காய் நம்ம செய்யும்போது ரொம்ப கசப்பாக இருந்தால் அந்த கசப்பு தன்மையை நீக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, பாவக்காவை வந்து எடுத்துக்கிட்டு அரிசி அரிசி களைஞ்ச தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. ரெண்டாவது களையிற அரிசி தண்ணியை எடுத்து அதில் ஊ ஊற்றிட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம், கொட்டையை நீக்கிட்டு புளிங்க. நான் இன்றைக்கி அவசரத்தில் அந்த லெமன் ஸ்குவீசரில் புளியாமல் இது பண்ணிட்டேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கலந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் வடிச்சிட்டு செஞ்சிங்கன்னா பாவக்காயில் கசப்பு தன்மை நீங்கிடும். இந்த மாதிரி அரிசி கழுவுற தண்ணியை வேஸ்டாக்காமல் எடுத்து வச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கிட்டு, வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு இந்த வெயில் சேராது. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கைகளுக்கு முகத்துக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த அரிசி களைஞ்ச கழநீரை எடுத்து வச்சு ரெண்டு நாளைக்கு வச்சுருந்து அதில் லைட்டாக ஒரு புளிப்புத்தன்மை வரும். அப்போ வந்து அதை இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கிட்டு லைட்டாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்துட்டு இதை ஹேரில் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருங்க. அதாவது உங்களுக்கு லீவ் இருக்க நாளில், சண்டேஸில் லீவு இருந்து இருந்தால் நீங்கள் உங்களுக்கு என்றைக்கு வீக்லி ஆஃப் இருக்குதோ அன்றைக்கி ஆல்ரெடி உங்களுக்கு அந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு எப்படி ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அந்த நாளை செலக்ட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிட்டு லைட்டாக தேங்காய் எண்ணெய் லைட்டாக டபுள் பாயிலிங் மெத்தடில் சூடு பண்ணி ஸ்கேல்புக்கு நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு இதை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே தலையில் ஸ்ப்ரே பண்ணிட்டு விட்டுருங்க. அப்புறம் திருப்பி ட்ரை ஆனோடனே திருப்பி ஸ்ப்ரே பண்ணுங்கள். இப்படி நாள் ஃபுல்லாக இந்த இதை ட்ரை ஆக தலையில் அந்த ரைஸ் வாட்டர் வந்து ட்ரை ஆக ஆக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஈவினிங் போல் ஷாம்பு எதுவுமே அப்ளை பண்ணாதீங்க. சாதாரண தண்ணியில் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். இந்த ரைஸ் வாட்டரில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முத முறையாக என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.